Praise the Lord. இந்த மார்ச் மாதத்தில் நாலாம் தேதி ஆகிய இந்த செவ்வாய்க்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாம் சங்கீதம் பதினோராவது வசனம், Psalm forty two verse eleven. என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. என் முகத்திற்கு ரட்சிப்பும் என் தேவனுமாய் இருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? இந்த வசனத்தின் மூலமாய் கர்த்தர் நம்மளை ஒருவரோடும் பேசி நம்மளை பலப்படுத்துவாராக. இங்கே இந்த சங்கீதக்காரர் சொல்லுகிறார், தாவீதால் எழுதப்பட்ட இந்த சங்கீதத்துல நம்ம வாசிக்கிறோம், என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய்? சில நேரத்துல கலக்கங்களும் கஷ்டங்களும் வரும்போது நம்முடைய ஆத்துமா அப்படியே தொய்ந்து போய் விடுகிறது. அப்படிதானே பிரியமானவர்களே? அப்படியே நம்ம சரீரத்துல நல்ல ஸ்ட்ரென்த்து, நல்ல பலன் இருந்தா கூட நம்ம ஆத்மாவில் நம்ம சோர்ந்து போயிட்டோம்னா நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாம போயிருது. அதுக்கு ஆப்போசிட்டும் ட்ரூவா இருக்கும். அதாவது சரீரத்துல உங்களுக்கு பலவீனம் இருந்து ஆத்மாவில் உங்களுக்கு உற்சாகம் இருந்துச்சுன்னா அந்த பலவீனம் எப்படிப்பட்டதா இருந்தாலும் சரி, அது நம்மளுக்கு உயிருக்கே ஆபத்தான ஒரு ஒரு வியாதியா இருந்தா கூட ஆத்மாவில் இருக்கிற பலத்தினால நம்ம என்ன செய்து விடலாம், அந்த சரீரத்தின் வியாதியை நம்ம மேற்கொள்ள முடியும். நீங்க விசுவாசிக்கிறீங்களா? நிச்சயமா முடியும். ஏன்னா மனதுல தான் இருக்குது பலன். அப்போ மனம் பலனா இருக்கும்போது, நம்முடைய இருதயம் கர்த்தருக்குள்ள பலன் கொள்ளும் பொழுது எப்படிப்பட்ட பிரச்சனையும் நம்மளால மேற்கொள்ள முடியும். ஆனா அந்த இருதயமே சோர்ந்து போய்விடும் பொழுது, அந்த மனதே அப்படியே ஒரு மாதிரி கலங்கி சோர்ந்து காணப்படும் போது அதை உயிர்ப்பிக்க யாராலேயும் முடியாது. கர்த்தர் மட்டும்தான் உயிர்ப்பிக்க முடியும். அல்லேலூயா. அதனால தான் நம்ம மனது எப்பவுமே எப்படி இருக்கணும், கர்த்தருக்குள்ள நம்ம ஆண்டவருக்குள்ள நம்ம நம்பிக்கையா இருக்க வேண்டும். இங்கே தாவீதுக்கு ஒரு பயங்கரமான நெருக்கம். என்ன நெருக்கம் அப்படின்றது நம்மளுக்கு எக்ஸாக்டா தெரியல. ஆனா அந்த வசனங்கள் வழியாக நம்ம பார்க்கும்போது அவர் ஒரு கடினமான பாதையில போறாருன்றதை மட்டும் நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது. ஏன்னா இந்த வார்த்தையை அவர் ரெண்டு தடவை இந்த சங்கீதம் நாற்பத்தி ரெண்டுல மட்டுமே அவர் உபயோகிக்கிறாரு. அடுத்த சங்கீதத்திலையும் இதே வசனத்தை அவர் சொல்லுகிறாரு. அப்ப ஏதோ ரொம்ப கஷ்டமான ஒரு ஒரு சூழ்நிலை அப்படின்றத நம்ம புரிஞ்சு கொள்ளுகிறோம். நான் ஒரு சில வசனங்களை வாசிக்கிறேன். அவர் சொல்றாரு ஒன்பதாவது வசனத்துல, நான் என் கன்மலையாகிய தேவனை நோக்கி என்னை ஏன் என்னை மறந்தீர்?
சத்துருவினால் ஒடுக்கப்பட்டு நான் ஏன் துக்கத்துடனே திரிய வேண்டும் என்று சொல்லுகிறேன்? உன் தேவன் எங்கே என்று என் சத்துருக்கள் நாள்தோறும் என்னோட சொல்லி என்னை நிந்திப்பது என் எலும்புகளை உருவ குத்துகிறது போல இருக்கிறது. அவர் கேட்கிறாரு, ஆண்டவரே நீங்க என்னை ஏன் மறந்துட்டீங்க? ஏன் ஆண்டவரே என்னை மறந்துட்டீங்க? இப்படி ஒருவேளை இன்னைக்கு இப்படியான சூழ்நிலையில நீங்க யாராவது இருக்கிறீங்களா எனக்கு தெரியல. பிரியமானவர்களே, தாவீது இதே பாதையில கடந்து போகிறாரு. அவர் சொல்லுகிறார், ஆண்டவரே ஏன் அண்ணன் ஆண்டவரே என்னை மறந்துட்டீங்க? எல்லா சத்துருக்களும் என்னை ஒடுக்குறாங்களே ஆண்டவரே, நான் ஏன் அப்பா துக்கத்தோடு தெரிய வேண்டும்? எல்லாரும் தேவன் எங்கே என்று சொல்லி என்னோட சொல்றாங்களே, எனக்கு பதில் சொல்லவே முடியலையே ஆண்டவரே, என்னுடைய எலும்புகளை உருவ குத்துகிறது போல இருக்கிறது என்று சொல்லிவிட்டு அவர் தன்னுடைய ஆத்துமாவை பார்த்து சொல்லுகிறார், என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. Hope in God. Put your trust in God. தேவனை நோக்கி காத்திரு. நீ கலங்குகிறதுக்கு காரணத்தை தேவன் அறிவார். உங்களுடைய கலக்கத்துக்கு, உங்களுடைய வியாகுலம், உங்களுக்கு இருக்கிற கஷ்டத்துக்கு உரிய காரியங்களை தேவன் அறிவார். நீங்க தேவனை நோக்கி அமர்ந்திரு. என் முகத்திற்கு ரட்சிப்பும் என் தேவனுமாய் இருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, துதிக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான டைம் எது தெரியுமா? எப்ப தெரியுமா நம்ம ஈஸியா துதிக்க முடியும்? எல்லாம் நல்லா இருக்கும்போது நம்ம வாயில சாதாரணமா துதி பாட்டு வரும். ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்படின்றது ரொம்ப ஈஸியா வரும். ஒரு புது வீடு வாங்கும்போது, புது கார் வாங்கும்போது, ஒரு கிரீன் கார்டு வரும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா நம்ம வாயில ஸ்தோத்திரம் வந்துடும். ஆனா நம்ம ரொம்ப கஷ்டத்துல போகும்போது, நம்பிக்கையே இல்லாம சூழ்நிலைகள் மாறும் பொழுது, எல்லாமே இருளாக மாறும் மாறும் பொழுது, சூறாவளி காற்று நம்முடைய வாழ்க்கை படகை அசைக்கும் பொழுது, அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு தெரியாம ஒரு சூழ்நிலை போகும்போது நம்மளால துதிக்கவே முடியாது இல்லையா? ஆனா இங்க தாவீது ஒரு சீக்கிரட்டை நமக்கு சொல்லி கொடுக்கிறார். என்ன தெரியுமா? அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் நான் இன்னும் துதிப்பேன். அது ரொம்ப கஷ்டமா தான் இருக்குது, ஆனா தேவனை நான் துதிப்பேன். அதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்களேன். இன்னைக்கு நான் உங்களை சேலஞ்ச் பண்றேன். உங்களோட நெருக்கமான சூழ்நிலையில ஒருவேளை ரொம்ப டிப்ரெஸ்டா உங்களுடைய ஃபீலிங்ஸ் எல்லாமே ரொம்ப டிப்ரெஸ்டா இருக்கிற மாதிரி இருக்குதா? நீங்க ஓ கொஞ்ச நேரம் ஆண்டவரை துதிங்க. ஆண்டவரை ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நான் உங்களை நம்புறேன் ஆண்டவரே. வாய்களை திறந்து நம்ம துதிக்கணும். மனசளவுல இல்ல, வாய்களை மூடிக்கொண்டு அல்ல.
நல்ல வாய்களை திறந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்க துதிச்சு பாருங்க. உங்க சூழ்நிலை, உங்களுடைய சிறையிருப்பு, உங்களுடைய கலக்கங்கள் எல்லாமே மாறிடும் பிரியமானவர்களே. இது உண்மை. நீங்க கொஞ்சம் ட்ரை பண்ணி மட்டும் பாருங்க. அது கடினமாக தான் இருக்குது, ஆனா காசா பணமா தயவுசெய்து வாய்களை திறந்து நீங்க துதிங்க. இயேசுவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன்னு சொல்லுங்க. அது கண்ணீரோடு நீங்க சொன்னாலும் பரவாயில்ல, நீங்க ஆண்டவரை துதிங்க. அதைத்தான் இந்த இடத்துல அவர் சொல்லுகிறார், நான் இன்னும் துதிப்பேன். அந்த இன்னும்ன்ற வேர்டுக்கு அவ்வளோ அர்த்தம். எட், என்னால முடியவே இல்லை ஆண்டவரே, but yet Lord I will praise you. இன்னும் நான் துதிப்பேன் ஆண்டவரே, கர்த்தரை நான் துதிப்பேன் ஆண்டவரே. ஆண்டவரை நீங்க துதித்து பாருங்க, உங்க சூழ்நிலைகள் நிச்சயமாய் மாறும். அது முடியாத காரியமா நமக்கு தெரியும். ஆனா தேவனை நான் நம்பும் பொழுது, கர்த்தரை நான் விசுவாசிக்கும் பொழுது ஆண்டவர் ஏதாவது ஒன்றை அவர் செய்வார். ஹல்லேலூயா. அது எதுன்றது நமக்கு தெரியாது, ஆனா ஏதாவது விதத்துல ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஏதாவது ஒரு அதிசயத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்வார். இன்னும் துதிப்பேன். ஹல்லேலூயா. கர்த்தரை துதிங்க பிரியமானவர்களே. துதியினால சங்கிலிகள் எல்லாம் அறுந்து விழுந்து விடும், எல்லா சோர்வுகளும் மாறிவிடும். நம்முடைய மனதிலிருந்து ஆண்டவரை இருதயத்தின் ஆழத்திலிருந்து, அந்த ஆத்துமாவினுடைய ஆழத்திலிருந்து அப்படியே நீங்க ஆண்டவரை துதிக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற தேவன் உங்களுடைய சத்தத்தை கேட்டு உங்கள் பட்சமாய் அவர் இறங்கி வந்து உங்களுக்கு உதவி செய்வார். ஆமென். என் முகத்திற்கு ரட்சிப்பும் என் தேவனுமாய் இருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன். உங்களுடைய முகத்துக்கு ரட்சிப்பு அவர்தான். நமக்கு ரட்சிப்பை கொடுப்பவர் அவர்தான். உங்களுக்கு ஒத்தாசை கொடுப்பவர் அவர்தான். வேற யாராலையும் முடியாது. இந்த பிரச்சனையிலிருந்து உங்களை மீண்டு மீட்டு எடுக்க ஒருவராலும் கூடாது, ஆனால் தேவனால கூடும். ஆமென். அந்த தேவனை நீங்க துதிங்க. எல்லா கலக்கங்கள், எல்லா தயக்கங்கள், எல்லா பயங்கள், எல்லா வேதனைகள் எல்லாம் மாறிவிடும். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில கர்த்தர் நம்மளுக்கு கொடுத்த அருமையான இந்த வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? சங்கீதம் நாற்பத்தி இரண்டு பதினோராவது வசனம், என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. என் முகத்திற்கு ரட்சிப்பும் என் தேவனுமாய் இருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன். கர்த்தருடைய சமூகத்துல கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காய் நன்றி செலுத்தி அப்படியே நம்ம துதிக்கலாம். யாராவது ஒருத்தர் அப்படியே நம்ம ஜெபம் பண்ணலாமா?